ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, கட்டாயமாக இன்று இந்த தாயானவள் வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் என்னை நீ அலட்சியம் செய்துவிடக் கூடாது அல்லவா? நம் தாயானவள் நம்மை எதற்காக தினமும் தேடி வருகிறாள் என்பது கூட தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்துவிடக் கூடாது அல்லவா? இத்தனை நாட்களும் பொறுமையாக காத்திருந்தாய். நீ காத்திருந்த விஷயத்திற்கு கைமேல் பலன் வந்திருக்கிறது. என்னை நீ விட்டு விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ இன்று இந்த விஷயத்தை கட்டாயமாக கேட்டே தீர வேண்டும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் என் பிள்ளையே, நீ நாள் முழுவதும் மனவேதனையோடும் மனக்கலக்கத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கு மனதிற்கு மகிழ்ச்சி கிடைத்து விடாதா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சி இந்த தாயானவள் கையில் இருக்கிறது என்றால் அதை நீ தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அம்மா அதனை உனக்கு முன்கூட்டியே உணர்த்திவிட்டால் என் பிள்ளைக்கு மகிழ்ச்சி என்பது நிரந்தரமாக உன்னுடைய மனதில் குடியிருக்கும் அல்லவா? அதற்காக தான் இந்த தாயானவள் உன்னை இன்று கட்டாயமாக கேட்கச் சொல்லி இருக்கின்றேன். எப்பொழுதும் மனவேதனையோடும் கலக்கத்தோடும் இருந்து கொண்டிருப்பது உன்னுடைய உடலுக்கு நல்லதல்ல. அது உன்னுடைய மனநிலையையும் சேர்த்து கெடுத்துவிடும். எப்பொழுதும் எதையோ பற்றி சிந்திப்பது என்பது வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற நல்ல விஷயங்களை கூட தடுத்து நிறுத்திவிடும். நீ சென்று கொண்டிருக்கின்ற சரியான பாதையில் இருந்து உன்னை திசை திருப்பி விட்டுவிடும். உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அப்படி எத்தனையோ பிரச்சனைகளை உனக்கு அது உருவாக்கி கொடுத்துவிடும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ இன்று நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தை சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் உன்னோடு இருக்க வேண்டும். அதனால்தான் அம்மா உன்னோடு இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். நீ எந்த சூழ்நிலையிலும் இந்த தாயானவளை விட்டு விலகி நிற்க நினைக்காதே. இத்தனை காலமும் நீ கண்ணீர் விட்டாய், இத்தனை காலமும் அழுது புலம்பினாய், ஒரு விஷயம் கிடைக்கவில்லையே என்று கண்ணீர் சிந்தி என் பாதத்தை நனைத்தாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, அதை நான் உனக்கு இன்று நடத்தி கொடுக்க வந்து விட்டேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், இத்தனை நாளும் கண்ணீர் சிந்தினோமே, இந்த தாயானவளுக்கு அன்றெல்லாம் கண்கள் தெரியவில்லையா? இன்று நாம் ஓரளவிற்கு மன நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில்தான் அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வருகிறாளே என்று நீ நினைக்கலாம்.
என் பிள்ளையே, இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் சரியாகி விட்டது என்றாலே மற்ற எல்லா விஷயங்களும் உன்னை சுற்றி சரியாக நடந்துவிடும். உனக்கிருக்கின்ற மனக்குழப்பங்களை எல்லா விஷயங்களும் போக்கிவிடும். எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை பாதிப்புகளை ஏற்படுத்தியதோ அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றியினை நீ தொட்டுவிடப் போகின்ற நேரம் அல்லவா இது. இந்த தாயானவளை சாதாரணமாக நினைத்து விடாதே. அம்மா என்றுமே அன்பான குழந்தைகளுக்கு அன்பினை மட்டுமே அள்ளி கொடுக்கக்கூடியவள். தவறு செய்கின்றவர்களுக்கு தண்டனையை இரு மடங்காக கொடுக்கக்கூடியவள். அதனால் இன்று உன் வாழ்க்கையில் நடப்பது உன்னுடைய நல்லதற்கு என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு கெடுதல் செய்தவர்கள், உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் என்று எல்லோரையும் உன் அம்மா ஒரு கை நிச்சயமாக பார்த்து விடுவேன். யாரையும் நான் விட்டு வைக்கப் போவது கிடையாது. இந்த தாயானவளின் ஆட்டத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, நீ அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைத்து மனம் வேதனைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு, அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் செய்த செயலுக்கு தண்டனைக்குரிய பலன் ஒரு நாள் அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதை முதலில் நம்பு. நீ வணங்குவது இந்த தாயானவளை என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. நான் எந்த சத்ருக்களையும் விட்டு வைக்க மாட்டேன். தவறு செய்தவர்கள் ஒருபோதும் என்னிடத்தில் இருந்து தப்பிவிட முடியாது. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், தெய்வம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் என்று நினைப்பவர்களுக்கு சரியான பாடத்தினை இந்த தாயானவள் சரியான நேரத்தில் எடுத்துரைப்பேன் என்பதை இனிமேல் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். யாரெல்லாம் உன்னுடைய எதிரி என்று நினைத்தாயோ அவர்கள் எல்லோருமே உன்னுடைய நண்பர்களாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. யாரெல்லாம் உன்னுடைய துரோகிகள் ஆனார்களோ அவர்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எதிரியை அருகில் சேர்த்தாலும் துரோகியை ஒரு நாளும் அருகில் சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் எதிரியானவன் வெளிப்படையாக நின்று உன்னை எதிர்த்து உன்னோடு போட்டியிடுவான். ஆனால் துரோகியானவன் உன்னுடைய முதுகில் குத்தி சிரிப்பான் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இதை அம்மா சொல்லித்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் அனுபவித்ததை உன்னுடைய வாயால் நீ வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனைகள் இருக்கின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். நல்ல முன்னேற்றம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை எதற்காக முதுகில் குத்தினார்களோ அந்த விஷயத்தில் என் பிள்ளை நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். எதை நீ சாதித்துவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ அந்த விஷயத்தை நீ சாதித்து காட்டுவாய். நீ மற்றவர்களுக்காக வாழ வேண்டாம், உனக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும்.
உன்னை நம்பியவர்களுக்காக நீ வாழ வேண்டும். உண்மையாக உன்னோடு இருந்தவர்களுக்காக என் பிள்ளை நீ நிற்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் வாழ்க்கையை மட்டும் வெறுத்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த தெளிவு இனி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே. எல்லா விதமான கஷ்டங்களையும் எல்லா விதமான சோதனைகளையும் நீ பார்த்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் இருப்பது உன்னால் நிச்சயமாக தீர்த்துவிடக்கூடிய பிரச்சனைகள்தான். என் தங்கமே, நீ எதிர்த்து நிற்பது சாதாரண மனிதர்களை என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தை எதிர்த்து நிற்பதாக நினைத்து கொண்டு பயந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அவர்கள் அத்தனை பெரிய தோற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, ஒருவர் சிறு பிள்ளைத்தனமாகவே செய்கின்ற காரியங்களை எல்லாம் கண்டு நீ பயந்து ஒதுங்குவாயானால் நீதான் அவர்களை பெரியவர்களாக மாற்றுகிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, மற்றவர்கள் வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஆனால் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களை ஒரு நாளும் பெரியவர்களாக மாற்றிவிடக்கூடாது. நீ மீண்டும் மீண்டும் அவர்களை பற்றி பேசி அவர்களை பற்றிய விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி அவர்களை பெரியவர்களாக மாற்றிவிடாதே. தன் பக்கம் நியாயம் இல்லாதவன்தான் எப்பொழுதும் நியாயம் இருப்பது போல பொய்யுரைத்து கொண்டிருப்பான். ஆனால் எதிரில் நின்று கேட்பவர்கள் உண்மை இருப்பதை நம்பாமல் அந்த பொய்யை தான் அதிகமாக நம்புவார்கள். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இது போன்ற இடத்தில் உன்னை எப்பொழுதுமே நிரூபிக்க நீ போராடாதே. உன்னுடைய செயல்கள் அதை நிரூபித்து காட்ட வேண்டும். நீ யார் என்பதை நீ நடந்து கொள்கின்ற விதம் அவர்களுக்கு உணர்த்த வேண்டுமே தவிர ஒரு நாளும் அங்கே நீ போராடி கொண்டு உனக்கான நேரத்தை நீ வீணடிக்காதே. என் தங்கமே, தவறு செய்கின்றவன் ஒரு நாள் நிச்சயமாக தன்னுடைய செயல்களால் மற்றவர்கள் முன்னிலையில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலைகுனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலை வரும் வரை என் பிள்ளை நீ காத்து கொண்டிரு. இந்த தாயானவள் அந்த நாளை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி கொடுப்பேன். அடுத்தவர்கள் முன்னிலையில் வாழ்க்கையில் அவமானப்பட்டோம் என்று நினைத்து வருந்துவதை விட அடுத்தவர்கள் இன்னும் சில நாட்களில் அவமானப்பட போகிறார்கள் என்பதை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிரு. உண்மை ஒரு நாளும் தோற்காது, பொய் ஒரு நாளும் ஜெயிக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். நீ தெய்வத்தின் துணை கொண்டு நிற்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான கஷ்டங்களும் உனக்கு நல்ல தீர்வினை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை ஒரு நாள் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அன்று இந்த அம்மாவிற்கு நீ நன்றி சொல்வாய். என் தங்கமே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.